Times of Tamilnadu நேயர்களுக்கு வணக்கம். அரசியலில் அடுத்து முக்கியமாக என்ன நடக்க போகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா எம்பி எலெக்ஷன் வரப்போகுது. இந்த எலெக்ஷனுக்கு ஒவ்வொரு கட்சியிலிருந்தும் வேட்பாளர்கள் அறிவிப்பாங்க. அதில் ஒவ்வொரு கட்சியிலிருந்து என்னென்ன வேட்பாளர்கள் அறிவிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வந்து கணிச்சிருக்கோம். அதை பற்றி தான் இந்த வீடியோவில் நீங்கள் பார்க்க போகிறீங்க. நம்ம கூட பிரதீப் வந்திருக்காரு, அவர் எக்ஸ்பிளைன் பண்ணுவார். வாங்க பிரதீப்,
வணக்கம்.
சொல்லுங்கள். எம்பி எலெக்ஷன் வந்து வரப்போகுது. இந்த எலெக்ஷன் வந்து முக்கியமாக வந்து ஒவ்வொரு கட்சியிலிருந்துமே முக்கியமான நபர்களெல்லாம் வேட்பாளர்களாக நிப்பாட்டுவாங்க. இப்படி வந்து யார் யாரெல்லாம் வேட்பாளர்களாக நிப்பாட்டலாம் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் ஒரு கணிப்பு கணிச்சிருக்கீங்கன்னு சொன்னீங்க. அதன்படி வந்து பாஜகலேருந்து யார் யாரெல்லாம் நிப்பாட்டலாம்?
ஃபஸ்ட்டு சூர்யா, இந்த எலெக்ஷன் பார்த்தீங்கன்னா பிஜேபிக்கு ரொம்ப ஒரு முக்கியமான ஒரு எலெக்ஷன். ஏன்னா வந்து ஏடிஎம்கே கூட்டணி எங்களுக்கு வேண்டாம் அப்படின்ற ஒரு லெவலுக்கு இவங்களும் வந்துட்டாங்க. அதிமுகவும் அந்த ஒரு முடிவில் தான் இருக்கிறாங்க. ஆனால் சமீபத்தில் Annamalai அவர்கள் என்ன சொல்கிறாருன்னா, எங்கள் வீட்டுக்கு வந்துட்டு சாப்பிட்டுட்டு வெளில போய் குறை சொல்கிறாங்க, திரும்பவும் வந்தாங்கன்னா நாங்கள் சாப்பாடு போட தயாராக தான் இருக்கோம் அப்படின்ற மாதிரி சொன்னாலும் அதிமுக ஆனால் தெளிவாக இருக்கிறாங்க, நாங்கள் கூட்டணி வைக்க மாட்டோம் அப்படின்ற ஒரு முடிவில். இப்போது இந்த எலெக்ஷனுக்கு பார்த்தீங்கன்னா பிஜேபியிலேருந்து இவங்களாம் வந்து ஒரு கன்ஃபார்ம்டு கேண்டிடேட் அப்படின்ற மாதிரி நம்ம ஒரு டேட்டா நம்ம ஒன்று எடுத்திருக்கோம். கிட்டத்தட்ட நைன்டி ஃபைவ் பர்சன்டேஜ் வந்து இந்த கேண்டிடேட் அங்கே நிற்கிறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாகவே இருக்குது. அதில் ஃபஸ்ட்டு வரிசையில் யார் அப்படின்னா சென்ட்ரல் சென்னையுடைய கேண்டிடேட்டு, மத்திய சென்னை தொகுதி, சரிங்களா?
ம் ம் ம்
அதுக்கு வந்து வினோஜ் பி செல்வம் அவர்களை வந்து கேண்டிடேட்டாக அங்கே நிற்கிறதுக்கான பாசிபிலிட்டி நிறைய இருக்குது அப்படின்ற மாதிரி ஒரு தகவல் வருது.
ம் ம்
இப்போ அங்கே கரண்ட்டில் எம்பி யார் அப்படின்னா திமுகவுடைய தயாநிதி மாறன் அவர் வந்து அங்கே எம்பியாக இருக்கிறாரு. நீங்கள் யோசிக்கலாம், தயாநிதி மாறன் இப்போ அங்கே எம்பியாக இருக்கிறாரு, அதை எதிர்த்து இவர் வந்து போட்டியிட போகிறாரா அப்படின்னு கேட்டிங்கன்னா,
ஆமாம், இது ஒரு மிகப்பெரிய சவாலாக தானே இருக்கும் உங்களுக்கு.
ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று தேர்தலில் இதே வினோஜ் பி செல்வம் அவர்கள் ஆர்பர் தொகுதியில் வந்து போட்டியிட்டார். அப்போது அப்போசிஷனில் யார் நிற்கிறாங்கன்னா பி கே சேகர்பாபு, திமுகவுடைய தற்போதைய அமைச்சர், அவர் வந்து நிற்கிறாரு. எவ்வளோ ஓட்டு வாங்கியிருப்பாருன்னு நினைக்கிறீங்க நீங்கள்? வினோஜ் அவர்கள் ஒரு காலகட்டத்தில் நோட்டாவோட போட்டி போட்டுட்டு இருந்த கட்சி அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் கலாய்த்த காலங்கள் உண்டு.
ஆமாம் ஆமாம் ஆமாம்,
இதில் வினோஜ் பி செல்வம் அவர்கள் எவ்வளோ ஓட்டு வாங்கியிருப்பாருன்னு நினைக்கிறீங்க?
அவர் கூட கம்பேர் பண்ணும்போது கேட்குறீங்க.
ஆ, சேகர்பாபு கூட கம்பேர் பண்ணும்போது
நம்ம கண்டி கரெக்டாக சொல்லணும்னா எப்படி பார்த்தாலுமே ஒரு அவர் வாங்கின ஓட்டுலேருந்து ஒரு கால் சதவீதத்துக்கும் கம்மியாக தான் வாங்கியிருப்பாருன்னு நான் நினைக்கிறேன்.
பி கே சேகர்பாபு அவர்கள் ஐம்பத்தி ஒம்போதாயிரத்தி முந்நூற்றி பதினேழு ஓட்டு வாங்கியிருக்கிறாரு, சரிங்களா? வினோஜ் பி செல்வம் அவர்கள் முப்பத்தி ரெண்டாயிரத்தி நாற்பத்தி மூணு ஓட்டு வாங்கியிருக்கிறார்.
கிட்டத்தட்ட அரை அரை ஃபிஃப்டி பர்சன்ட்டுக்கு மேலே.
ஆமாம், கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ரொம்ப ஒரு strongest candidate Vinoj P Selvam அவர்கள்.
Okay okay
அதனால் மத்திய சென்னை தொகுதியில் இவர் ஜெயிக்கிறதுக்கான வாய்ப்புகளும் அதிகமாக இருக்குது அப்படின்ற மாதிரி தான் சொல்கிறாங்க. சமீபத்தில் இந்த மழை, வெள்ளம், புயல் இதெல்லாமே சென்னையில் வந்தப்போ திமுக காரங்க ஃபஸ்ட்டு களத்தில் இறங்குனாங்களோ இல்லையோ, அவங்களுக்கு முன்னாடி இவர் தான் வந்து தொகுதியில் போய் நின்று கம்ப்ளீட் ஃபீல்டு ஒர்க் பண்ணார். எத்தனை நாள் தண்ணி தேங்கி இருந்ததோ அத்தனை நாளும் அங்கே இருக்கிறவங்களுக்குலாம் வந்து நிவாரணப் பொருட்கள், உணவு போன்ற பல விஷயங்களை வந்து பண்ணி சிறப்பாகவே பண்ணார்.
இப்போ இவர் வந்து அந்த தொகுதியில் வந்து ஜெய் ஜெயிக்கிறதுக்கான பர்சன்டேஜ் வந்து நீங்கள் எப்படி எவ்வளோ கணிச்சிருக்கீங்க?
அது ஜெயிக்கிறதுக்கான வாய்ப்புகளும் அதிகமாகவே இருக்குது. ஏன்னா அங்கே இருக்கக்கூடிய எம்பி மேலே இப்போ வந்து ஒரு அதிருப்தியில் தான் இருக்கிறாங்க மக்களும்.
ம் ம்
அதனால் பார்ப்போம் இவருக்கு என்ன ஆகுது அப்படின்றது.
அடுத்து பார்த்தீங்கன்னா சவுத் சென்னை, தென் சென்னையுடைய கேண்டிடேட் யார் அப்படின்னா எஸ் ஜே சூர்யா அவர்கள் பாஜகவில்.
ம்.
அவரும் வந்து இந்த மழை வெள்ளம் இதெல்லாமே வந்த டைமில் வந்து ரொம்ப ஃபீல்டு ஒர்க்கில் இறங்கி இவரும் வந்து உணவு வழங்குவது போன்ற பல இடங்களில் வந்து இவரும் அது போன்ற ஒரு செயலை வந்து பண்ணிட்டு வந்தார்.
இவங்களுக்கு வந்து அப்போசிஷன் யார்?
இப்போ யார் அங்கே எம்பி அப்படின்னா தமிழச்சி தங்கப்பாண்டியன்.
ம் சரி,
இந்த மழை வெள்ளம் வந்த டைமில் நீங்கள் அவங்கள எங்கேயாவது பார்த்தீங்களா?
ரைட்டு, புரியுது. அது நிறைய விமர்சனங்கள் வந்துச்சு, மீம் கூட நிறையா வந்துச்சு.
விமர்சனங்களும் வந்தது. அதனால் அங்கே அப்போசிஷனுக்கு வந்து இந்த தடவை தமிழச்சி தங்கப்பாண்டியன் அவர்களுக்கு வந்து திமுகவில் சீட்டு கொடுப்பாங்களா அப்படின்றதே ஒரு கேள்விக்குறியாகவே வச்சுருக்காங்க நிறைய பேர். ஆனால் எஸ் ஜே சூர்யா அவர்கள் நிற்கிறாரு.
ம்.
இவரும் வந்து ஒரு டஃபஸ்ட் கேண்டிடேட்டாக தான் இருப்பார் அந்த தொகுதிக்கு.
ஒரு இவங்க ஜெயிக்கிறதுக்கான ஒரு பர்சன்டேஜ் சொல்லலாம்னா
இது நம்ம கரெக்டாக சொல்ல முடியாது. ஏன்னா அப்போசிஷனில் யார் நிற்க போகிறாங்கன்னு தெரில நமக்கு.
தெரியல.
இதில்
ஓகே ஓகே ஓகே. ஓ, ஒருவேளை தமிழச்சி தங்கப்பாண்டியனே நின்றாங்கன்னா ஓகே.
தோற்றுருவாங்க, மக்கள் ஓட்டு போட மாட்டாங்க அவங்களே நின்னாங்கன்னா. சரிங்களா? அடுத்து வந்து கோயம்புத்தூர். கோயம்புத்தூரில் பார்த்தீங்கன்னா எய்தர் குறிப்பாக வந்து கோயம்புத்தூர் வந்து கொங்கு மண்டல பகுதி டோட்டலாகவே பார்த்தீங்கன்னா கொங்கு மண்டலத்தில் வந்து எப்போவுமே திமுகவில் சிங்கம் யாராக இருந்தார் இத்தனை நாளாக அப்படின்னா அண்ணன் செந்தில் பாலாஜி அவர்கள் இருந்தார்.
ஆமாம்.
இப்போ அவர் சிறையில் இருக்கிறாரு அப்படின்றனால Annamalai அவர்கள் இப்போ அந்த தொகுதியெல்லாம் வந்து கொஞ்சம் ரூலிங் கையில் எடுத்திருக்கிறாரு அப்படின்னு சொல்லலாம். பயங்கர ஒரு பெல்ட் ஒன்று கிரியேட் ஆகிருக்கு இவருக்குன்னு சொல்லிட்டாங்க. கோயம்புத்தூர் தொகுதி பொறுத்த வரைக்கும் செல்வகுமார் பாஜகவில் இருக்கிறாரு. ஒன்று அவருக்கு கூட சீட்டு கொடுக்கறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது.
ம். அடுத்து அந்த செல்வகுமார்னவர் யார், என்ன பொறுப்பில் இருக்காங்க?
பாஜகவில் மாநில நிர்வாகி தான் அவர். அப்படி இல்லைன்னா Annamalai அவர்களே வந்து அங்கே நிற்கிறதுக்கான சாத்தியக்கூறுகள் அதிகமாக இருக்குது அப்படின்றாங்க. இன்னும் குறிப்பாக சொல்லப்போனால் கோயம்புத்தூரில் தான் வந்து வானதி ஸ்ரீனிவாசன் அவர்களும் வந்து
கமல்ஹாசன் அவர்கள் கூட அங்கே தான்.
ஆமாம் எதிர்த்து போட்டியிட்டார். அப்புறம் அவர் தோத்துட்டார். ஆனால் ரொம்ப கம்மியான பர்சன்டேஜில் தான் வந்து கமல் அவர்கள் வந்து தோத்தார்.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
கோயம்புத்தூர் பொறுத்த வரைக்கும் செல்வகுமார் ஆர் Annamalai அவர்கள் மாநில தலைவர் அவரே வந்து அங்கே நிற்பார் அப்படின்ற மாதிரி தான் சொல்கிறாங்க.
இவங்களுக்கு இவங்களுக்கு ஆப்போசிட் யார் நிற்பாங்கன்னு நினைக்கிறீங்க?
அப்போசிஷன் நம்ம சொல்ல முடியாதுல்ல, ஏன்னா திமுக கூட்டணியில் வந்து யார் யார் நிற்க போகிறாங்க அப்படின்றது இன்னும் தெரில நமக்கு.
இப்போதைக்கு கொஞ்சம் வந்து கமல்ஹாசன் வந்து மறு மீண்டும் அந்த கோயம்புத்தூர்
ஆனால் கோயம்புத்தூரில் நிற்க மாட்டாருன்னு தான் தோணுது எனக்கு கமல் அவர்கள். ஆனால் சொல்ல முடியாது, ஏன்னா போன எலெக்ஷனில் வந்து கம்மியான ஓட்டில் தோத்தனால நம்ம அங்கே நின்னா மக்கள் ஓட்டு போடுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது அப்படின்னு அவர் அங்கே கூட நிற்கலாம், சொல்ல முடியாது நம்ம.
ஜெயிக்க வாய்ப்பு.
அடுத்து கன்னியாகுமரி பொறுத்த வரைக்கும் பொன் ராதாகிருஷ்ணன் இதற்கு முன்னாடி வந்து இவர் சென்ட்ரல் மினிஸ்டராக இருந்தவர்.
ம்.
கன்னியாகுமரி வந்து இவருடைய பெல்ட்டு தான் அது. இவர் ஃபேஸை பார்த்தாவே வந்து ஓட்டு போடுவாங்க.
ஓட்டு போட்டாங்க. இப்போ கூட சமீபத்தில் அந்த இறந்த நிர்வாகியோட வீட்டுக்கெலாம் போயிட்டு வந்தார்.
ஆமாம் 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 ஆமாம். அதனால் கன்னியாகுமரி பொறுத்த வரைக்கும் பொன் ராதாகிருஷ்ணன் அவர்கள் தான் வந்து திரும்பவும் நிற்பார் அப்படின்ற மாதிரி ஒரு பேச்சு வருது.
அங்கே ஆப்போசிட்டில் யார் இருப்பா?
காங்கிரஸில் யாராவது நிறுத்துவாங்கன்னு நினைக்கிறேன் நான்.
காங்கிரஸ்ல யாருன்னு ஏதாவது ஐடியா இருக்கா? அங்கே யாருன்னு யாருனாலும் நிற்கலாம்னு ஐடியா.
இல்லை தெரில, யாருனாலும் நிற்கலாம் கன்னியாகுமரி பொறுத்த வரைக்கும்.
சரி, ஓகே. ம் ம்
அடுத்து பெரம்பலூர் எடுத்துக்கிட்டிங்கன்னா நல்ல ஒரு சூப்பரான தொகுதி இது.
ம்.
இதற்கு முன்னாடி தற்போது எம்பியாக இருக்கக்கூடிய பாரிவேந்தர் அவர்கள் எஸ்ஆர்எம் காலேஜுடைய ஓனர்.
ஆ
இவர் இவர் வந்து திமுக கூட்டணியில் இதுக்கு முன்னாடி அங்கே நின்னார்.
ம்
இப்போது அதே பாரிவேந்தர் அவர்கள் தேசிய ஜனநாயக கூட்டணியில், அதாவது பிஜேபி கூட அலைன்ஸ் வச்சுட்டு திரும்பவும் அந்த தொகுதியில் வந்து நிற்க போகிறாரு.
ம் நிற்க போகிறார். ம்
நல்லா செலவு பண்ணக்கூடிய ஆள், நல்ல ஃபீல்டு ஒர்க் இறங்கி பண்ணுவாரா அப்படின்னு கேட்டிங்கன்னா கட்சி ஆளுங்க இருக்கிறாங்க இறங்கி பண்ணுறதுக்கு, அவங்க பார்த்துப்பாங்க.
மக்கள் மத்தியில் அவருக்கு எப்படி?
நிறைய நல்லது பண்ணியிருக்கிறாருங்க பெரம்பலூர் தொகுதியை எடுத்த வரைக்கும்.
ம்
அதனால் இவரும் ஜெயிக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது, அதிகமாகவே இருக்குது பெரம்பலூர் தொகுதியில். அடுத்து வந்து
அதில் ஆப்போசிட் பார்ட்டின்னு யாருன்னு சொல்ல முடியுமா?
இல்லை, ஆனால் டிஎம்கேல தான் யாராவது நிறுத்துவாங்க பெரம்பலூர் பொறுத்த வரைக்கும்.
கண்டிப்பாக டிஎம்கேல.
அடுத்து வந்து வேலூர் தொகுதி.
ஆ
வேலூரில் வந்து A C Shanmugam, A C S medical college university அது இதுன்னெலாம் வச்சுருக்கிறாரு.
ம்
இவரும் வந்து தேசிய ஜனநாயக கூட்டணியில் தான் வந்து நிற்க போகிறார். ஏன் இவங்க ரெண்டு பேரும் கூட்டணியில் நிற்கிறாங்கன்னா, இவங்க ரெண்டு பேரும் தனித்தனியாக கட்சி வச்சுருக்கிறாங்க.
ம்
பாரிவேந்தர் என்பவர் வந்து ஐஜேகே கட்சி வச்சிருக்கிறாரு, ஏசி சண்முகம் அவர்களும் ஒரு கட்சி வச்சிருக்கிறாரு.
ம்
அதனால இவங்க அலைன்ஸில் வந்து நிற்க போகிறாங்க.
ம்
அடுத்து நீலகிரியில் வந்து எல் முருகன் அவர்கள் முன்னாள் மாநில தலைவராக இருந்தார் இங்கே. இன்னும் சொல்ல போனால் எல் முருகன் அவர்கள் ஒரு ஃபவுண்டேஷனை போட்டார், அண்ணாமலை வந்து பில்டிங் கட்டிட்டார், அவ்வளோதான்.
தற்போது மந் மத்திய மந்திரியாக இருக்கார்.
ஆ ஆமாம், மந்திரியாக இருக்கிறாரு. அவர் தான் வந்து நீலகிரி தொகுதியில் வந்து போட்டியிடுவதற்கான வாய்ப்புகள் அதிகமாகவே இருக்குது. தற்போது பார்த்தீங்கன்னா எல் முருகன் அவர்கள் தான் நீலகிரி தொகுதியில் போட்டியிட போகிறாரு அப்படின்ற மாதிரி ஒரு தகவல் வருது. ரெண்டாவது வந்து ரொம்ப ஒரு டஃப்பான ஒரு எலெக்ஷனாக இருக்கும் அந்த ஒரு பகுதியில். ஏன்னா இப்போ வந்து திமுகவுடைய ஆ ராசா வந்து அங்கே இருக்கிறாரு, அவர் தான் இப்போ அங்கே எம்பி.
வேலூர்,
அவர் இப்போ அந்த தொகுதியில் போட்டியிட மாட்டார், வேற எங்கேயோ போட்டியிட போகிறாங்க அப்படின்ற மாதிரியும் தகவல் வருது. அடுத்து சிவகங்கையில் வந்து எல்லாருக்கும் பிடிச்சவர் எச் ராஜா, அவர் தான் வந்து சிவகங்கையில் போட்டியிட போகிறாரு அப்படின்ற மாதிரி தகவல் வருது.
காரைக்குடி. ம்
இந்த எலெக்ஷன் பார்த்தீங்கன்னா பிஜேபிக்கு ஒரு ரொம்ப ஒரு டஃபஸ்டான ஒரு எலெக்ஷனு. ரெண்டாவது வந்து அண்ணாமலைக்கு வந்து அவர் அவரே வந்து ப்ரூவ் பண்ணணும் இந்த ஒரு எலெக்ஷனில், நான் தான் வந்து கேப்பபிளான லீட்ரு தமிழ்நாட்டில் அப்படின்ற மாதிரியான ஒரு எலெக்ஷன் தான் இது. ஆனால் நான் என்ன நினைக்கிறேன் அப்படின்னா மத்திய சென்னை பொறுத்த வரைக்கும் ரொம்ப டஃப்பாக இருக்கும். வினோஜ் பி செல்வம் அவர்கள் ஜெயிக்கிறாரோ தோக்குறாரோ, ஆனால் பயங்கர ஒரு டஃப்பு கொடுப்பாரு அப்படின்றது மட்டும் எனக்கு நல்லாவே தெரியுது.
ம்
பார்ப்போம் இந்த எலெக்ஷனில் வந்து இதுதான் இப்போதைக்கு நம்ம எடுத்திருக்க ப்ரிடிக்ஷனு. அடுத்தடுத்து தான் வந்து அதிமுக அது யார் யார் நிற்க போகிறாங்கன்றதையும் நம்ம பேசுவோம், திமுகவில் யார் நிற்க போகிறாங்க அப்படின்றதையும் பேசணும். இன்னும் கூட்டணியாக வந்து இன்னும் கன்ஃபார்ம் ஆகலல்ல, ஏன்னா அதிமுகவுக்கும் பிஜேபிக்குமான அந்த மோதல் வந்து இன்னும் போயிட்டு தான் இருக்குது. இன்னும் வாங்க நம்ம அலைன்ஸில் நிற்கலாம் அப்படின்ற ஒரு முடிவே வந்து எடுக்கலை. இன்னொன்று ஒரு பக்கம் என்ன பேச்சு வருது அப்படின்னா காங்கிரஸ்க்கும் திமுகவுக்குமே இப்போ வந்து நிறைய உட்கட்சி பிரச்சனைகள் வந்து போயிட்டுருக்கு. அதனால் காங்கிரஸ் வந்து வெளியில் வர்றதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது அப்படின்றாங்க. காங்கிரஸ் வெளியில் வந்துட்டாங்க அப்படின்னா இப்போ திமுக யார் கூட அடுத்து கூட்டணி வைப்பாங்க?
பிஜேபி கூட வைக்கணுமா? வைக்க வாய்ப்பு இல்லை.
ஆல் ஆல்ரெடி வச்சவங்க தாங்க. என்னங்க நீங்கள்?
இல்லை, ரெண்டாயிரத்தி மூணில் வச்சாங்க, பட் மறுபடியும் வைப்பாங்களான்னு தெரியல.
ஆ
அப்படி வச்சு ஒரு வேளை அப்படி வச்சாங்கன்னா நாம் இவர் திருமாவளவன் வெளியே வந்துடுவார்,
கட்சிக்காரனே ஓட்டு போட மாட்டான். ஏன் அவங்களாம் விட்டுருங்க, கட்சிக்காரனே ஓட்டு போட மாட்டாங்க.
கட்சிக்காரன் விட மாட்டான்.
பார்ப்போம் என்னென்ன என்னென்ன அடுத்து நடக்க போகுது அப்படின்றது.
ஓகே, நன்றிண்ணா.